நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு வைகாசி விசாக விரதம் பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறீங்க. முதல்ல வைகாசி விசாகம் என்றால் என்ன, வைகாசி விசாகம் எப்பொழுது வருகின்றது, அதாவது 9ஆம் தேதி வழிபாடு செய்வது சிறப்பா அல்லது 10ஆம் தேதி வழிபாடு செய்வது சிறப்பா, யாரெல்லாம் வைகாசி விசாக விரத வழிபாடு செய்யலாம், விரதம் இருந்து வழிபாடு செய்யும் அன்பர்கள் எந்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்கிறது சிறப்பு, எப்படி தொடங்கணும் என்பது பற்றின முழுமையான தகவல்களை நம்மளுடைய சேனலில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானை வழிபட்டு அவரது அருளை பரிபூரணமாக பெறுவதற்குரிய மிகவும் சிறப்பு வாய்ந்த நாட்களில் ஒன்று வைகாசி விசாக திருநாள். வைகாசி மாதத்தில் விசாகம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரும் நாளை தான் நாம் வைகாசி விசாகமாக கொண்டாடிட்டு வரோம். இந்த வருடம் வைகாசி விசாக நட்சத்திரம் தனியாகவும் அடுத்த நாள் பௌர்ணமி திதியும் வருது. விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது சிறப்பா அல்லது பௌர்ணமியோடு வரக்கூடிய நன்னாளில் வழிபாடு செய்கிறது சிறப்பான்னு கேட்டிங்கன்னா, விசாகம் நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளில் நீங்கள் வைகாசி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது தாங்க சிறப்பு. வைகாசி விசாகம் அன்று திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கருவறையில் தண்ணீர் நிற்கும்படி வைத்து இறைவனுக்கு உஷ்ண சாந்தி உற்சவம் என்னும் வெப்பம் தணிக்கும் விழா ஒவ்வொரு ஆண்டுமே நடத்தப்பட்டு வருவது வழக்கம். நைவேத்தியமாக முருகப்பெருமானுக்கு சிறுபருப்பு பாயசம், அப்பம், நீர்மோர் முதலியவை படைக்கப்படுகின்றது. இந்த திருநாளில் திருச்செந்தூர் கோயிலின் வசந்த மண்டபத்தில் உள்ள நீர் தொட்டியில் 6 மீன் பொம்மைகளை அதில் இறக்குகின்றனர். முருகனின் வாயிலிருந்து சிந்திய பாலினை குடித்த அந்த மீன்கள் சாப விமோசனம் பெற்ற பாரச முனி குமாரர்களை நினைவுபடுத்தும் விதமாக 6 முனிவர்களின் உருவ பொம்மையை வைத்து முருகப்பெருமான் சாப விமோச்சனம் அளிக்கும் நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்பட்டு வருகின்றது. இந்நன்னாளின் மற்றும் சில சிறப்புகளையும் தெரிந்து கொள்ளுங்கள். மகாபாரதத்தில் வில் வித்தனான அர்ஜுனன் சிவபெருமானிடமிருந்து பசுபத ஆயுதத்தை வரமாக பெற்ற நாள். 12 ஆழ்வார்களில் முக்கியமான நம்மாழ்வார் பிறந்த தினமும் இந்த தினம்தான். வைகாசி விசாக சுபதினத்தில்தான் திருமழப்பாடி என்ற ஊரில் சிவபெருமான் மழு என்ற ஆயுதத்தை ஏந்தி திருநடனம் ஆடிய அற்புத நாள். வைகாசி விசாகம் இத்துணை சிறப்புகளை பெற்றுள்ளது. அது மட்டும் இல்லைங்க, இந்த வருடம் வைகாசி விசாகத்திற்கான விரதத்தை மட்டும் கடைபிடிக்காம வைகாசி விசாகத்திற்கு ஒரு நாள் முன்பும் ஒரு நாள் பின்பும் மிக முக்கியமான 2 விரதங்கள் வருகின்றன. அதையும் சேர்த்து நீங்கள் செய்து வழிபாடு செய்தீங்கன்னா இன்னும் கூடுதல் பலன்களை நீங்கள் பெற முடியும். 8ஆம் தேதி பிரதோஷ விரதம் வருகின்றது. அதுவும் திரையோதசி திதியில் வருதுங்க. 9ஆம் தேதி நாம் வழிபாடு செய்யக்கூடிய வைகாசி விசாக விரதம். மறுநாள் 10ஆம் தேதி பௌர்ணமி விரதமும் வருதுங்க. ஆகையால் ரொம்பவுமே விசேஷமான விரத நாளாக இந்த 3 நாட்களுமே கருதப்படுது. வைகாசி விசாகம் விரதம் தொடங்கும் முறை: முதல்ல விநாயகரை வழிபாடு செய்துட்டு சிவபெருமானுக்கு பூஜைகளை எல்லாம் செய்து அதன் பிறகு முருகப்பெருமானுக்கான விரதத்தை தொடங்குவது தான் சரியான வழிபாட்டு முறை. நாளை, அதாவது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 8/6/2025 அன்னைக்கு சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றான பிரதோஷ வழிபாட்டை நீங்கள் செய்கிறது சிறப்புங்க. அதாவது சரியாக நாளை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள பிரதோஷ வழிபாட்டை செய்து சிவபெருமானுடைய அருளாசியையும் பெற்றுக்கோங்க. வைகாசி விசாகமானது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. அதாவது ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றதுங்க. ஜூன் 8ஆம் தேதி பகல் 2:10 மணிக்கு துவங்கக்கூடிய வைகாசி விசாக நட்சத்திரமானது ஜூன் 9ஆம் தேதி மாலை 4:40 மணி வரைக்கும் இருக்குங்க. ஆகையால் ஜூன் 9ஆம் தேதி நீங்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது சிறப்பு. பௌர்ணமி விரதம் இருக்கும் அன்பர்கள் ஜூன் 10ஆம் தேதி பகல் 12:26 மணிக்கு பௌர்ணமி விரதம் தொடங்குறதுனால மறுநாள் ஜூன் 11ஆம் தேதி வரைக்கும் கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். வைகாசி விசாகம் விரதத்தை யார் வேணும்னாலும் இருக்கலாங்க. இருந்தாலும் பல காலமாக தீராத பிரச்சனையில் இருக்கிறவங்க, உதாரணத்துக்கு பல ஆண்டுகளாக திருமணமாகாமல் காத்திருக்கிறீங்க, திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லைன்னு இருக்கிறவங்க, நீண்ட காலமாக தீராத துன்பத்தில் இருக்கிறவங்கன்னு எல்லாருமே வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமானுடைய அருளை பெற விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானின் அருளை பெற்றுவிட்டால் பல காலமாக தீராமல் இருக்கும் துன்பம் கூட தூள் தூளாக நொறுங்கி போய்விடும் என்பது கந்தர் அனுபூதியில் அருணகிரிநாதருடைய பாடலில் எழுதப்பட்டிருக்கு. இத்துணை சிறப்புகள் நிறைந்த வைகாசி விசாக நன்னாளில் சரியா ஜூன் 9ஆம் தேதி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானுடைய முழு அருளாசியும் உங்களுக்கு கிடைக்கட்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விரதத்தை தொடங்குப
விடியற்காலை 4:30 மணியிலிருந்து 5 மணிக்குள்ள உங்களுடைய விரதத்தை தொடங்கிடுங்க.
காலையில் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் வழிபாடு செய்ய உகந்த நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:20 மணி வரை, காலை 9:10 மணி முதல் 10:20 மணி வரை, மாலையில் 6 மணிக்கு பிறகு எப்பவும் போல் நீங்கள் பூஜைகளை செய்து கொள்ளலாம்.
ஆனால் ஜூன் 9ஆம் தேதி மாலை 4:40 மணி வரைக்கும் மட்டும்தாங்க விசாகம் நட்சத்திரம் இருக்கின்றது. ஆகையால் காலையிலேயே நீங்கள் வழிபாட்டை செய்கிறது சிறப்புங்க. வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய படத்தை சுத்தம் செய்து அழகிய மலர்களால் அலங்கரிச்சுக்கோங்க. அதன் பிறகு வேல் அல்லது முருகப்பெருமானினுடைய விக்கிரகம் வைத்திருப்பவங்க நீங்கள் பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லாதவங்க கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வதற்கான பாலை வாங்கி கொடுக்கலாம். நெய்வேத்தியமாக நீங்கள் வீட்டில் முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல், பாயசம்னு ஏதாவது ஒரு இனிப்பு வகையை செஞ்சு படைத்து வழிபாடு செய்யலாம். எதுவுமே செய்ய முடியாதவங்க 2 வாழைப்பழம் வெற்றிலை பாக்கையாவது வைத்து மனதார நீங்கள் வழிபட்டீங்கன்னாவே முருகப்பெருமானினுடைய முழு அருளாசியும் உங்களுக்கு கிடைக்கும். முருகப்பெருமான வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு எந்த பாடல் அல்லது எளிமையான மந்திரம் தெரிகின்றதோ அதை படித்தாவே போதும். ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை 108 முறை மிகவும் எளிமையான முறையில் சொல்லி வழிபட்டீங்கன்னாவே முருகப்பெருமானினுடைய முழு அருளாசியும் உங்களுக்கு கிடைக்கும்.
மிக முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடிய தானம் ஒன்று இருக்குங்க. அதாவது வைகாசி விசாகம் அன்னைக்கு யாராவது ஒருவருக்காவது நீங்கள் அன்னதானம் செய்வது சிறப்பு. இது வெயில் காலத்தில் வரக்கூடிய திருவிழா என்பதனால நீர்மோர், பானகம், விசிறி போன்ற குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களையும் நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். முருகனின் மனம் குளிரணும் என்பதற்காக தான் இந்த நாளில் பால் குடம், பால் காவடி எடுத்து வந்து பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிறாங்க. ஆகையால் முருகனை மனதார நினச்சிக்கிட்டு மற்றவங்களுக்கு குளிர்ச்சியான பொருட்களை நீங்கள் எது தானம் செய்தாலும் முருகப்பெருமான் மனம் மகிழ்ந்து அருள் தருவார் என்பது நம்பிக்கைங்க. இந்த பதிவின் மூலயமா வைகாசி விசாகம்னா என்ன, வைகாசி விசாகம் அன்னைக்கு யாரெல்லாம் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம், விரதத்தை கடைபிடித்து வழிபாடு செய்வதன் மூலயமா உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும், என்னென்ன மந்திரங்கள் உச்சரிக்கணும் என்பது பற்றின முழுமையான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிருங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள ஆன்மீக ரீதியான தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த பதிவுகளை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் my channel.